காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எஸ்.எம்.குமார் இல்ல திருமண விழா, அரசியல் பிரமுகர்கள் நேரில் வாழ்த்து. காங்கிரஸ் பிரமுகரும் சமூக நீதி சத்திரிய பேரவையின் மாநில இணை பொதுச் செயலாளருமான எஸ்.எம்.குமார், லட்சுமி குமார் தம்பதியரின் மகள் கே.ஜனனி ஸ்ரீ MBA என்கிற கன்னிகைக்கும், கீழ்பாக் கார்டனில் வசிக்கும் கா. ராஜவேலு ரா. புவனேஸ்வரி அவர்களின் குமாரன் ஆர். பிரபு MSc என்கிற வரனுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் கு. செல்வ பெருந்தகை மற்றும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் ஆகியோர் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த திருமண விழா தாத்தன்குப்பம் 200 அடி சாலையில் அமைந்துள்ள பௌர்ணமி மஹாலில் 08.03.2025 சனிக்கிழமை மாலை திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய அரசியல் கட்சிகள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
அப்படியே அண்ணா, சேர்ந்து வாங்க அண்ணா. மாப்பிள்ளை, மாப்பிள்ளை கூப்பிடுங்க.
09.03.2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் திருமண விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த திருமண விழாவில் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கார்த்தி சிதம்பரம், சு. திருநாவுக்கரசர், தமிழக சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உட்பட மாநில, மாவட்ட, வட்ட, மண்டல நிர்வாகிகள் மற்றும் திமுக அமைச்சர் சேகர் பாபு, சட்டமன்ற உறுப்பினர்கள் மயிலை தா. வேலு, காரம்பாக்கம் கணபதி, ஜோசப் சாமுவேல் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
ப்ரோ, கேமரா பாருங்க ப்ரோ. கையை தூக்கிங்க ப்ரோ, கையை லைட்டா தூக்குங்க ப்ரோ. இங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.